Hi, welcome to J P channel. இன்றைக்கி நம்ம மட்டன் டேஸ்ட்டில் மஷ்ரூம் கிரேவி எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோமே. இந்த கிரேவி பூரி, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஸ்பைசஸ் ஐட்டம் எல்லாமே சேர்த்து நல்லா பொரிக்க விட்டுக்கலாம். ஸ்பைசஸ் ஐட்டம் எல்லாமே பொரிஞ்சதும் மூணு பல்லாரி வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதுவும் இது கூட சேர்த்துக்கோங்க. நமக்கு வெங்காயம் வதங்குற பக்குவத்தில் தான் கிரேவியோட டேஸ்ட்டுமே கிடைக்கும். அதனால் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி பழம் வச்சுருக்கேன், அதுவும் நல்லா இது கூட சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி பழம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுடுங்க. ஒன்றரை ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன், அதுவும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் மசாலா ஐட்டம் எல்லாமே சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் போல் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் போல் தனியாத்தூள். இன்றைக்கி நான் சாம்பார் மிளகாய் தூள் தாங்க சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் தனி மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் போல் சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் இந்த எண்ணெயிலேயே. நல்லா இந்த ஸ்டேஜில் வதங்கி வந்ததும் நம்ம மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் ரெண்டு பேக்கெட் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா நல்லா மஷ்ரூமில் இறங்கி வரணும். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது மஷ்ரூம் நல்லா ஜூஸியாக நல்லா காரசாரமாக இருக்குமே. நமக்கு மஷ்ரூம்லேருந்தே தண்ணி கிடைக்குங்க. அதனால் தண்ணி ஆரம்பத்திலே ஊற்ற வேணாம். இப்போது மஷ்ரூமுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நமக்கு மஷ்ரூம் வதங்க வதங்க அது மேலே லைட்டாக தண்ணி வர்றது நமக்கே நல்லா தெரியும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நமக்கு மஷ்ரூம் நல்லா வதங்கி நல்லா கிடைக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் அரை கிளாஸ் போல் தண்ணி ஊற்றி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி போட்டு விட்டுடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேகட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம பார்த்தோன்னா இப்படி தான் கிடைக்குமே மஷ்ரூம். இப்போ அரை ஸ்பூன் போல் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் போல் பெப்பர் பவுட்ரு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் பெப்பர் பொடி வந்து ஒரு ஸ்பூன் இல்லை இல்லைனா அரை ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்பார் போல் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் நம்ம ஃபைனலாக ஒரு கொத்து கொத்தமல்லி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மஷ்ரூமுடைய கலர் பார்த்திங்கன்னா நல்லாவே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். பார்க்குறதுக்கே இந்த மட்டன் கிரேவி சிக்கன் கிரேவி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கே. நம்ம இந்த புரட்டாசி மாதம்லாம் நான்வெஜ்ஜே சாப்பிட முடியாது இல்லைங்களா? அப்போ இதை அப்போ இதை மாதிரி கிரேவிலாம் செஞ்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஒரு நான்வெஜ்ஜு சாப்பிட்ட ஃபீல் கிடைக்கும்.
இது நம்ம செய்யும் போதே ரெண்டு தெரு வரைக்கும் வாசனை அப்படி ஒரு தூக்கலாக இருக்குமே. கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுக்கோங்க. நாளைக்கு பார்க்கலாம். Tata, bye bye.